என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் எதுவும் காரணங்கள் இல்லாமல் நடக்காது குழந்தையே. எல்லாவற்றிற்கும் பின்னால் ஒரு காரணம் என்பது நிச்சயம் இருக்கும். அது உன்னை ஒரு வழிகாட்டியாய் அழைத்துச் செல்லும், பயணிக்கும். இந்த வாழ்க்கையில் சிலர் குறிக்கோளோடு இருக்கின்றார்கள், சிலர் குறிக்கோள் இல்லாமல் இருக்கின்றார்கள். குறிக்கோள் என்பது ஒன்றின் மேல் மட்டும் இருக்கக்கூடிய அம்பு. அந்த அம்பானது நிறைய இருக்கலாம், ஆனால் அதற்கான இடம் என்பது ஒன்றுதான். அந்த இடத்தின் மேல் மட்டும்தான் அது நிற்க முடியும். முதலில் குறிக்கோள் என்பது வாழ்க்கையா அல்லது உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காகவா? வாழ்க்கைக்கான அர்த்தத்தை தான் எல்லோரும் தேடுகின்றார்கள். ஆனால் வாழ்வதற்கான அர்த்தங்களையும் இங்கு யாரும் தேடுவதில்லை குழந்தையே. அதை தேடியிருந்தால் வாழ்க்கையை வென்றிருக்கலாம். எப்படி குறிக்கோள் இல்லாத அம்பு அதன் இலக்கை நோக்கி போவதில்லையோ, அதை போலவே குறிக்கோளை நோக்கி இல்லாத வாழ்க்கையும் என்று சொல்வார்கள். ஆனால் வாழ்வில் நிலையில்லாதவற்றிற்கு குறிக்கோள் எய்துவதும் ஒன்றுதான். அதனால் வாழ்க்கையை நோக்கி வாழ்வதற்கான அர்த்தத்தின் ஒரே இடமாய் கொண்ட குறிக்கோளாய் அதனை பார். உன் பாதையின் அழகை சொல்ல வார்த்தைகளை நீ தேடுவாய். வாழ்வில் நம்பிக்கை, நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை, அறநெறியில் வாழுதல், புறம் பேசாமல் இருத்தல், இதை நீ கடைபிடித்தால் உன் பாதை சுகமான பயணமாய் அமையும். நீ உன் சாயப்பாவை அழைக்கும் தருவாயில் உன் சத்தம் உன் மனதிற்குள் இருந்து ஆரம்பிக்கும் முன்னரே உன் முன் நான் நிற்பேன். ஏனென்றால் என் இதயத்தில் தான் உன்னை சுமந்து கொண்டிருக்கின்றேன் குழந்தையே. நீ உன் வாழ்க்கையில் முன்னோக்கி மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். உன்னை வாழ வைக்கவே என்னை தேடி உன்னை வரவழைத்தேன். அப்பாவை நம்பு தங்கமே, உன்னை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். உன் எதிர்காலம் நன்றாக உள்ளது. நான் உன் எதிர்காலத்தை எழுதிவிட்டேன். உனக்கான அனைத்தையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். கலங்காதே, கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். உனது நிழலாக நான் இருக்கும் போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது குழந்தையே. வெளிப்புறமாக நீ செய்யும் ஆராதனை உனக்குள் இருக்கும் என்னை அடைகிறது. அப்போது நான் சக்தி உடையவனாகி உன்னை காப்பாற்றுகின்றேன். நிலை குலைய வைக்கும் துன்பம் தான் நிலையான அஸ்திவாரத்தை நிறுத்தி காட்டும். எத்தனை பெரிய ராஜ்யமோ அதற்கு ஈடான அஸ்திவாரமும் தேவை அல்லவா? எல்லாமும் ஒரு காரணத்துக்காகத்தான். கண்ணீர் கொண்டு இமைகளை நினைக்காதே. உனக்காக உன் சாயப்பா நான் வருவேன். கவலையை நீ சுமக்காதே. நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன் தங்கமே. கவலைப்பட தேவையில்லை.
எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கின்றாயோ அந்த அளவுக்கு எதிர்காலம் சந்தோஷமானதாக திகழும். எவன் முன்னால் அவமானப்படுகின்றோம் என்று தெரிந்தும் அவன் முன்னே சாதித்து காட்ட நினைத்தும் மீண்டும் மீண்டும் தோல்வியை தழுவுகின்றேனே என வருந்துகின்றாயா என்று சிரித்தவன் நாளை அழத்தான் போகின்றான். வென்று முடித்து நீயும் சிரிக்கத்தான் போகின்றாய். அந்த நாளும் வெகு தூரம் இல்லை. நானும் உன்னை விட்டு விலகவும் இல்லை. அழாதிரு தங்கமே. புத்தி ஆயிரம் சொல்லும், நடக்குமா நடக்காதா என உன்னை குழப்பிவிடும். ஆனால் மனதிற்கு தெரியும் எது மிக சரியாக நடக்கும் என்று. அதனால் தான் இத்தனை துன்பம் நான் தந்தேன் என்று புத்தி என்னை திட்டினாலும் உனக்கு நான் நன்மை மட்டுமே செய்வேன் என உன் மனம் என்னையே சுற்றி சுற்றி வருகின்றது. உன் மனதிற்கு தெரிவது ஒரு நாள் உன் புத்திக்கும் தெரியும். அன்று நான் இது நாள் வரை தந்த துன்பத்தின் காரணமும் புரியும். என் அன்பு செல்வமே, உன் வாழ்க்கை பாதையில் என் துணை உனக்கு நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். நான் துணை நின்று அனைத்தையும் நிகழ்த்தி காட்டுவேன். யாரேனும் உங்களை அவமதித்தால் அல்லது உங்கள் மதிப்பை புரிந்து கொள்ளவில்லை என்றால் வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் கடவுளால் படைக்கப்பட்டீர்கள். கடவுள் எதையும் மதிப்பற்றதாக ஆக்குவதில்லை. கடவுள் அனைத்தையும் அறிந்தவர். உங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்வார். உனக்கான வெற்றி காலம் ஆரம்பமாகிவிட்டது தங்கமே. உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் நேரம் வந்துவிட்டது. கலங்காதே. நீ ஒருமுறை யோசித்துப்பார். என்னிடம் நீ சரணடைந்த பிறகு உன் வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் நடந்திருக்கின்றன என்று. நீ அந்த மாற்றத்தை பற்றி யோசிக்காமல் இன்னும் பழைய நிலையிலேயே இருக்கின்றாய். நீ எப்போது என்னுடைய நிழலுக்கு வரப்போகின்றாய் தங்கமே? நான் உன் கையை பிடித்து விட்டேன். ஆனால் நீ இன்னும் பிடித்துக் கொள்வதற்கு தயங்குகின்றாய். நீ பயப்படாமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிரு. அனைத்தும் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட பெரிதாக நடக்கும். எந்த சூழ்நிலைகளை நீ எதிர்கொண்டாலும் உன் பக்கத்தில் நான் இருக்கின்றேன் என்று நினைத்து கொண்டால் அந்த சூழ்நிலை உனக்கு சாதகமாக மாறும் என்பது எனது சத்திய வாக்கு. எந்த நேரமும் என்னையே நினைத்து கொண்டிருக்கும் நீ என் அருள் முழுவதும் பெறும் நேரம் வந்துவிட்டது உனக்கு. நீ சீரும் சிறப்பாக செல்வ செழிப்புடன் பேரும் புகழும் நலமுடன் வாழ்வாய். என்னுடைய அருள் எப்போதும் உனக்குண்டு தங்கமே. இந்த உலகமே ஒன்று திரண்டு உனக்கு எதிராக துன்பம் இழைக்க முயற்சி செய்தாலும் இந்த Sai உனக்கென எழுதியது மட்டும்தான் உன்னை வந்து சேரும் என்பதை உறுதியாக நம்பு. நீ எவ்வளவு பெரிய சிக்கலில் இருந்தாலும் உன்னை காப்பதற்கு 7 கடல் தாண்டி நான் வருவேன். அதனால் நீ தைரியமாக இரு. நீ எங்கு சென்றாலும் என் உதவி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உனக்கு மனவலிகளை அதிகம் கொடுப்பவர்களுக்கு தெரியாது. உனக்கு துணையாக உன் அருகில் நான் இருப்பதற்கு அவர்கள்தான் காரணம் என்று. யான் இருக்கும் இடத்தில் பயம் ஏன் உனக்கு என்று நீ நினைத்தது நடக்கும் நாளாக அமையும் தங்கமே. கலங்காதே. மிகப்பெரிய தீ ஆசை, மிக கூர்மையான வாள், கோபத்தில் கூறப்படும் வார்த்தை, மிகப்பெரிய செல்வம் தர்மம். உயர பறக்க ஆசைப்பட்டால் உழைக்க கற்றுக்கொள். சுகமாக வாழ ஆசைப்பட்டால் சுமையை ஏற்க கற்றுக்கொள். எதை உன்னால் முடியவே முடியாதென கேலி செய்யப்பட்டாயோ அதையே உன் அடையாளமாக மாற்றிக் காட்டு. அன்பு குழந்தையே, எந்த சந்தர்ப்பமும் அமையவில்லையே என்று காலத்தின் மீது பழி போடுவதை விட உனக்கான சந்தர்ப்பத்தை நீயே உருவாக்க முயற்சி எடு. முயற்சி எடுக்காமல் இங்கு எதுவும் சாத்தியப்படாது தங்கமே. யார் உன்னை மிதித்தாலும் மனம் தளராமல் வாழ்க்கையில் முன் செல்ல வேண்டும் என்று நமக்கு முதல் முதலில் பாடம் கற்றுக் கொடுத்த குரு கடவுள் மட்டுமே. காயங்கள் உருவாக கத்திகள் தேவையில்லை. புரிதலற்ற வார்த்தைகளே போதும். வலிக்க வலிக்க நின்று கொள்ளு. பொறுமையும் துணிவும் தன்னம்பிக்கையும் இருந்தால் அனைத்து பிரச்சனைகளையும் எளிதாக தீர்த்து விடலாம். தன் நிலை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன் குணம் மாறாமல் பழகிய விதம் மாறாமல் நடப்பவனே சிறந்த மனிதனாகின்றான். உன்னை நீ இழந்து விட்டால் உன்னை சுற்றி உள்ளவர்களை உன்னால் காப்பாற்ற இயலாது குழந்தையே. மனதில் நினைப்பதை சொல்ல வேண்டும். இல்லையெனில் மௌனமாக இருப்பதே சிறந்தது. மேய்ப்பவன் கையில் இருக்கும் குச்சி தண்டிப்பதற்காக அல்ல, வழிநடத்தி செல்வதற்காகவே. மானை மறந்து நீ பேனை விரும்பினால் துன்பத்தை அதிகம் கொடுக்கும். உன்னுள் இருக்கும் நிம்மதியை முழுவதுமாக அது உறிஞ்சி எடுக்கும். நம்முடன் இருப்பவர்கள், நம்மை சுற்றி இருப்பவர்கள் எடுக்கின்ற சின்ன சின்ன முடிவுகள் தான் நம் வாழ்க்கையை மாற்றி புரட்டி போட்டுவிடும். ஆகையால் உன் வாழ்க்கைக்கான முடிவை நீயே எடுக்க பழகு. 1000 பேரை கூட எதிர்த்து நில், ஆனால் ஒருவரையும் எதிர்பார்த்து நிற்காதே. கடைசியில் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சும் குழந்தையே. இன்பத்திலும் துன்பத்திலும் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். எந்த நிமிடமும் நிரந்தரமில்லை, இதுவும் கடந்து போகும் என்று. சாதாரணமாக யதார்த்தமாக சொல்லும் உண்மைகளை விட கண்ணீர் மல்க சொல்லும் பொய்கள் அநேக இடங்களில் நம்பப்படுகின்றன. நீ கேள்வி கேட்ட தினத்தின் மறுநாள் உனக்கு தீர்வு கிடைக்கும். பயத்திற்கு இங்கு இடமே இல்லை குழந்தையே. பாராட்டுக்கான கௌரவத்திற்கான நாள் அருகிலேயே உள்ளது. வெற்றி, புகழ், கௌரவம் கிட்டும். உன் வாழ்வின் அடுத்தடுத்த நிலைகளை உன் கனவின் மூலம் நான் காண்பிப்பேன். சக மனிதனின் மனதை காயப்படுத்திவிட்டு இறைவனிடம் வேண்டும் எந்த பிரார்த்தனையும் பலிக்காது குழந்தையே. வயதுக்கு மீறிய சோதனையை அனுபவிக்கின்றேன் என்று வருந்தாதே. நான் உன் கடவுள் Sai. உன்னை வாழ வைக்காமல் விடவே மாட்டேன். நீ கரம் குவித்தால் ஓடி வரும் நாராயணனும் நானே, உன் இன்னல்களை தீர்க்கும் ஈசனும் நானே. நீ வாழ்வில் தோற்கவில்லை. இது உனக்கான பாடம் மட்டுமே.
நீ இன்னும் நிறைய வெற்றிகளை அடையப் போகின்றாய். இதை நினைத்து வருத்தப்பட வேண்டாம். நிச்சயமாக உன் நிலைமை மாறும். நான் உன்னுடன் இருந்து நீ இழந்ததை திரும்பவும் பெற்றுத் தருவேன் என்று நான் உனக்கு உறுதியளிக்கின்றேன். மனதில் தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் தராதே. உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்னிடம் சொல்லிவிட்டு உன் கடமைகளை செய். உனக்கான செயல்கள் அனைத்திற்கும் நானே பொறுப்பாவேன். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உன் வாழ்வில் உயர்ந்த நிலையை நீ அடைவாய். உன் வாழ்வில் இருள் நீங்கி ஒளிமயமான எதிர்காலம் மலரட்டும். நீ ஏற்றும் ஒவ்வொரு விளக்கும் ஒளியை மட்டுமல்ல, என் அருளையும் தரும். இனி சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறும் தங்கமே. நீ எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக மாறப்போகின்றது. உன் சாயி உன்னுள்ளே இருக்கின்றேன். இனி எல்லாம் ஜெயம்தான் உனக்கு. உன் மீது இருக்கும் அன்பு எல்லை இல்லாதது. நீயே என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் தங்கமே. நீயே என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். சாயியின் பிள்ளை என்பது சாதாரணமான காரியமல்ல. யாரிடமும் இல்லாத மனோதிடம் உடையவனாக இருப்பான். என்னை குருவாக அடைந்த எவனும் அவ்வளவு சாதாரணமாக எதற்கும் கலங்க மாட்டான். தலை போகின்ற விஷயமானாலும் என் சாயி இருக்க எனக்கென்ன கவலை என்று எதிர்த்து நிற்பான். நீ என்னுடைய குழந்தை, நான் உன்னுடைய தந்தை. நிச்சயம் நீ வேண்டியது நிறைவேறும் தங்கமே. உன் தலைவிதியை நான் மாற்றப் போகின்றேன். நான் உனக்கு கொடுக்க இருப்பது நீ எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலாகவே இருக்கும். நான் உன்னுடன் இருக்கையில் வீணாக அழாதே. அழுதது போதும் தங்கமே. எவரவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகின்றது. நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு. முடிந்தவரை பிறருக்கு உதவி செய். வசவு பாடுவோரையும் தூற்றுவோரையும் ஏசுவோரையும் கண்டு கவலை கொள்ளாதே. நல்ல பாதையை நீ தேர்ந்தெடுத்து செல். நானும் என் சொற்களும் என்று உனக்கு துணையிருப்போம். நம்பிக்கை மற்றும் பொறுமை போன்ற பொற்காசுகளை தட்சணையாக எனக்கு அளித்துவிடு. செல்வங்கள் 16ஐயும் அள்ளிச் செல். மற்றவர்கள் தேவைப்பட்டால் நம்மை ஏணியாகவும் இல்லையென்றால் காலில் குத்திய ஆணியாகவும் பிடுங்கி எறிய காத்து கொண்டு இருக்கின்றார்கள். வளராத வாழ்க்கையைக் கண்டு வாடுகின்றது உன்முகம். வாடுகின்ற உன் முகம் கண்டு வாடுதே என் மனம். குறையேதும் செய்யவில்லை நீ. வழித்துணையாக நான் வருகின்றேன். வசந்தம் வீசும், மலர்ந்து நிற்பாய் நீ. நீ நினைத்தது நடக்கும், நீ கேட்டது கிடைக்கும். வறுமையும் மாறும். இழந்ததை மீண்டும் பெறப்போகின்றாய். உன் விதியின் மாற்றத்தை மாற்றி அமைப்பதை நான் என் கடமையாக கருதுகின்றேன். யாரை நம்பியும் நீ இந்த உலகிற்கு வரவில்லை குழந்தையே.
உனக்கு உணவு, வாழ்வு, அன்பு அனைத்தையும் நானே தருகின்றேன். அடுத்தவரின் வார்த்தைகளுக்கு நொந்து போகாதே. நீ என்னை அழைத்தாய்தானே? இதோ உன் குரலை கேட்டு நானே ஓடோடி வந்துவிட்டேன். இனி உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உன் சுமைகளை என்னிடம் இறக்கிவை. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.